ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் வந்து ஷேர் ஆகிட்டு இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி படத்தில் நம்மளுக்கு டிஎஸ்பி தான் ஒர்க் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி படத்தை பற்றி ஒரு சம மாசான ஒரு அப்டேட் அப்படின்ற மாதிரி ஷேர் பண்ணி விட்ருக்காங்க. இதில் வந்து ஜிவி பிரகாஷ்குமார் ஜாயின் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் கிடச்சிருக்கு. இது வந்து என்ன நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம துணிவு படத்தில் வந்து ஜிப்ரான் வந்து மியூசிக் ஒர்க் பண்ணார். ஆனால் நம்ம அனிருத் பார்த்தீங்கன்னா ஒரு சாங் வந்து பண்ணியிருந்தார். அந்த மாதிரி இந்த படத்தில் ஏதாவது நம்மளுக்கு ஜிவி பிரகாஷ்குமார் வந்து இந்த சாங் ஏதாச்சும் ஒரு ஒர்க் பண்ணியிருக்காரா அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்க தோணுது. ஸோ இன்னும் சில பேர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் டிஎஸ்பி வெளியே போயிட்டாரு, அதுக்கு பதிலாக தான் வந்து ஜிவி பிரகாஷ்குமார் உள்ளே வந்திருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதில் எது நம்புறது எது விடுது அப்படின்னு தெரியல. அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் வந்தால் தான் தெரியும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சிங்கிள் அப்படின்ற விஷயம் நேற்றுலேருந்து ட்ரெண்ட் ஆகிட்டு வருது சோஷியல் மீடியாவில். இதனால ஃபர்ஸ்ட் சிங்கிளும் பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்காட்டு இருக்குது. ஸோ கூடி சீக்கிரமே ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ படத்தோட ரிலீஸ்க்கு இன்னும் ஆறு வாரங்களே இருக்க நிலமையில இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சிங்கில் இறக்கி விட்டா அது ஒரு வேற லெவலான செம்ம இருக்கும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க போல படத்தோட டீமே. அதனால பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சிங்கில் கூடி சீக்கிரம் ரிலீஸ் பண்ண போறாங்க அப்புறமே தகவல் கிடச்சிருக்குது. காட் பிளஸ் you மாமே இந்த சாங் தான் ஃபர்ஸ்ட் சிங்கில் வரதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். அந்த ஜெயில் செட்டு போட்டு எடுத்தாங்களா அந்த சாங். இப்போ டிஎஸ்பி வெளியே போயிட்டாரு, ஜிவி பிரகாஷ்குமார் உள்ள வந்திருக்காரு அப்புறமா சொல்றாங்க. இதை பற்றி உங்க ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கம்பஸ்ல மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒன் பண்ணுறேன். Thank you friends.